அனைவருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். இந்த காணொலியில் ஒரு முக்கியமான ஒரு உண்மை சம்பவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. என்ன அப்படின்னா, பொன்பரப்பி தமிழரசன் அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ் தேசிய போராளி, தமிழ் தேசியத்திற்காக இந்த மண்ணில் களமாடியவர், சிறை கண்டவர், கடைசியில் காவல்துறையினால் சுட்டு கொல்லப்பட்டவர். இதுதான் வரலாறு. அந்த தமிழ் தேசியவாதி பொன்பரப்பி தமிழரசன் ஐயாவோட கூட இருந்தவர் தான் பொன்பரப்பி அரசேந்திரன் அப்படிங்கிற ஒரு ஐயா. அவர் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு யூடியூப்புக்கு வந்து நேர்காணலில் ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லியிருக்கார். அவர்கிட்ட என்ன ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, காடு வெட்டியார் சாதி வெறியரா அப்படின்னு இங்கே ஒரு கூட்டம் சொல்லுது, அவர் வந்து சாதி வெறியரா, நீங்கள் சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்கும்போது அதற்கு மிக அழகாக ஆதாரபூர்வமான ஒரு உண்மையை வந்து பொன்பரப்பி அரசேந்திரன் ஐயா வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, காடு வெட்டியார் வந்து சாதி வெறியர் அல்ல, அவர் வந்து எல்லா சமூகமும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் எந்த சமூகத்தில் ஒரு பிரச்சனை எழுந்தாலும் முதல் ஆளாக குரல் எழுப்பியவர் தான் காடு வெட்டியார். அவர் வந்து சாதி வெறியர் இல்லை. அதற்கு ஒரு உண்மை சம்பவம் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, சிறையில் இருக்கும்போது, காடு வெட்டியார் சிறையில் இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு உண்மை சம்பவம் வந்து ஒரு தகவல் அவருக்கு தெரிய வருது. என்ன அப்படின்னா, திமுக ஆட்சி காலத்தில் திமுகவோட மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார். அவர் வந்து வெட்டி கொன்னுடுறாங்க, வீட்டிலே வச்சு வெட்டி கொன்னுடுறாங்க. அப்போ அதனால் வந்து திமுக வந்து நம்மளுடைய ஆட்சியில் வந்து நம்ம கட்சியோட மாவட்ட செயலர் கொன்னுட்டாங்க அப்படின்னு திமுக காரங்கெல்லாம் கோவப்படுறாங்க. அதை தாண்டி பூண்டி கலைவாணனோட ஆதரவாளர்கள் எல்லாம் இந்த கொலைக்கு நம்ம வந்து ஒரு பதில் கொலை செய்யணும், இதுக்கு காரணமாக இருக்கணும், நம்ம கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் திட்டமிட்டு ஒரு கொலை செய்ய திட்டமிடுறாங்க. அதை யாரை கொலை செய்ய திட்டமிடுறாங்கன்னா, திருமாவளவன் அவர்களை தான் கொலை செய்ய திட்டமிடுறாங்க. ஏன்னா இந்த பூண்டி கலைவாணனுடைய கொலைக்கு அவர் தான் காரணம். அதனால அவரை பதிலுக்கு பதில் கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிடுறாங்க. இந்த திட்டமிட்டு இவரை யார் கொலை செய்யணும் அப்படிங்கிற பொறுப்பு யார்கிட்ட ஒப்படைக்கப்படுகிறது அப்படின்னா, வல்லம்படுகை சந்திரன் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட வந்து, அவர் ஒரு பெரிய டானா இருக்கார் அப்ப அந்த காலகட்டத்தில், அவர்கிட்ட தான் அந்த கொலையை வந்து ஒப்படைக்கிறாங்க. அவரும் ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். இப்ப இந்த சம்பவம், இப்படி ஒரு கொலை செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு சம்பவம், ஒரு உண்மை வந்து சிறையில் இருக்கிற காடு வெட்டியாருக்கு தெரிய வருது. தெரிய வந்த உடனே அவர் உடனடியாக இல்லை இல்லை, இப்படி ஒரு கொலை நடந்துவிடக்கூடாது, ஏன்னா திருமா என்பவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடுகிறவர், அவர் ஒரு கட்சியோட தலைவர், அதனால இந்த கொலை நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வல்லம்படுகை சந்திரனோட ஆட்கள்கிட்ட அவர் பேசி நம்பிக்கைக்குரிய நபர்களை தேர்ந்தெடுத்து இந்த செய்தி உண்மையா அப்படிங்கிறத முதல்ல வந்து ஆள் அனுப்பி அவர் கேட்கிறார். உண்மை அப்படிங்கிறது தெரிய வருது. தெரிய வந்த உடனே இப்போ அவர் வந்து வல்லம்படுகை சந்திரன் அவர்களுடைய ஆட்கள் மூலமாக சந்திரன் அவர்களுக்கு வந்து செய்தி சொல்லி அனுப்புறார், இல்லை இந்த கொலை நிகழ்ந்து விடக்கூடாது, ஏன்னா அவரை நம்புகின்ற ஒரு சமூக மக்கள் இருக்கிறாங்க, அவர் இந்த சமூகத்துக்காக இந்த தமிழ் மண்ணுக்காக அவரும் போராடுகிறார், அவருக்கும் எனக்குமான கொள்கை வழியில் முரணாக இருந்தாலும் கூட அவர் இறந்துவிடக்கூடாது, கொலை நடந்துவிடக்கூடாது அப்படின்னு அவர் வந்து ரொம்ப மெனக்கெட்டு நம்பிக்கைக்குரிய நபர் மூலமாக இந்த கொலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரனுடைய ஆதரவாளர்கள் மூலமாக சந்திரனுக்கு செய்தி அனுப்பப்படுகிறது. அவரு மாவீரன் சொல்லிட்டார்ல, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த கொலை செய்ய வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்தை கைவிடப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கைக்குரிய நபர்கள் மூலமாக திருமாவுக்கு வந்து அவர் சொல்லி அனுப்புறார், இந்த மாதிரிங்க இந்த நபரால் உங்களை வந்து கொலை செய்ய திட்டமிடுறாங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து கொலை செய்ய திட்டமிடுறாங்க, அதனால நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, பாதுகாப்பா இருங்க, ஏன்னா இப்போ உங்களை இந்த தமிழ் மண் இழந்துவிடக்கூடாது அப்படின்னு அவர் வந்து அந்த செய்தியை சொல்லி அனுப்புறாரு. அந்த செய்தியும் திருமாவுக்கு போகுது, அவரும் பாதுகாப்பா இருக்காரு. அந்த கொலை அன்று நடக்கவில்லை. அந்த கொலை நடக்காமல் இருக்கிறதுக்கு முக்கிய முக்கிய காரணமாக இருந்தவர் நமது மாவீரன் காடு வெட்டியார் அவர்கள். இப்ப சொல்லுங்க, அவரை வந்து ஒரு சாதி வெறி பிடிச்சவர், அவர் வந்து ஒரு வன்னியர் சங்கத்துக்காக மட்டுமே குரல் எழுப்புவர், அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்காக மட்டுமே அவர் போராடுகிறவர், குரல் எழுப்புவர் அப்படின்னு இந்த திராவிட கும்பல் வந்து ஒரு விஷயத்தை சித்தரித்து வச்சிருக்காங்கல்ல, அது உண்மை கிடையாது. இந்த திராவிட கும்பல் வந்து ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக தமிழ் குடிகளுக்காக போராடியவர்களை எல்லாம் சாதி அடையாளமோ மத அடையாளமோ அவங்க மேலே வந்து அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அவங்க ஓட்டு வாங்கி அதிகாரத்துக்கு வந்து தமிழ்நாட்டை சுரண்டுகிறார்களே தவிர, மாவீரன் ஜே குரு அவர்கள் அனைத்து தமிழ் குடிகளுக்கு மட்டும் இல்லாமல் அதாவது உலக மக்களுக்காகவும் விவசாயத்துக்காகவும் அனைத்து சமுதாய பெண்களுக்காகவும் குரல் எழுப்பிய சமரசம் இல்லாத பின்வாங்காத அச்சம் கொள்ளாத ஒரு மாவீரன்னா அது மாவீரன் ஜே குரு அவர்கள்தான். அவர் வந்து என்ன சொல்றதுன்னா, வரலாற்றில் சிவப்பு கம்பளம் விரித்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மாவீரன் தான் ஜே குரு அவர்கள். நன்றி, வணக்கம்.